பாவம் அவங்களாம். gloves கொடுத்தா பரவாயில்ல, gloves இல்லாமல் செய்கிறது பாவமாக இருக்குது. எவ்வளோ இன்ஃபெக்ஷன் ஆகும் அவங்களுக்கு. நம்ம பண்ணுற குப்பையெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்ருக்காங்க. நம்ம பொதுமக்கள் வந்து நம்மளும் வந்து ரொம்ப க்ளீனாக வச்சுக்கணும். பட் அப்படியே குப்பையை கொட்டுறது எல்லா இடத்துலையும், டஸ்ட்பினில் போடாமல் எல்லாமே அப்படியே ரோட்லேயே போடுறது, இதெல்லாம் ரொம்ப தப்பு. எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்ருக்காங்க, அதுவும் டைரெக்டாக கையில் gloves போடாமல் எடுத்துகிட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்கும்போது. அவங்களும் பாவம் தானே. நம்ம மக்கள் ஏன் வந்து இன்னுமே திருந்த மாட்டேங்கிறாங்க? அதாவது நம்மளும் ஹைஜீனிக்காக இருக்கணும், அவங்களுக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்கக்கூடாது. அந்த குப்பையை நல்லா கவரில் போட்டு நல்லா நாட் போட்டு நீட்டாக வச்சா தானே. அப்படி இல்லாமல் எல்லா இடத்துலையும் அப்படியே வண்டியில் போக போக எல்லாம் தூக்கி தூக்கி எறிஞ்சிட்டு போகிறது, அதெல்லாம் நல்ல விஷயமே கிடையாது. எப்போ தான் நம்ம அப்ராடில் வந்து எப்படி எவ்வளோ இதாக வச்சுருக்காங்க, ஃபைன் போடுறாங்க, அந்த மாதிரி சிஸ்டம் கொண்டு வரணும் கண்டிப்பாக. கஷ்டமாக இருக்குது பார்க்க அவங்கள. அட்லீஸ்ட் gloves போட்டாவது அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராமல் இருக்கும். gloves இல்லாமல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இது. அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது. இன்னைக்கு போய் அவங்க எவ்வளோ டயர்டாக இருக்கும் அவங்களுக்கு, எவ்வளோ அவங்களுக்கும் ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணும். பட் இந்த மாதிரிலாம் பண்ணுறது தப்பு. Thanks இருக்கு. பாய். அது இல்லாமல் இவங்களாம் எல்லாமே இங்கே தான் இது பண்ணுறாங்க. பட் இது அப்படியே பார்க்க கஷ்டமாக இருக்குது. மழை வந்தால் எல்லா இடத்துலையும் அப்படியே தேங்கி நிற்கும். இந்த மாதிரி இருந்தால் இதுக்குன்னு தனியாக பார்க்கிங் வச்சா பரவாயில்ல. அது இல்லாமல் ரோட்லேயே அங்கங்கே ஸ்டாப் பண்ணுறது.
நெறைய முன்னேற வேண்டியது இருக்குது. நெறைய மாறணும் நம்ம இந்தியா. கவர்மெண்ட் எல்லாமே பண்ணுனாலுமே நம்ம மக்கள் வந்து அந்த அளவுக்கு நடந்துக்கிட்டா தானே. சரி, என்ன பண்ணுறது? ஓகே, பாய்.